மேஜிக்கலான ஒரு பேக் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் வந்து ஒரு 10 டேஸ்லேயே வந்து உங்களால் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ண முடியும். சன்டேனை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு பேக் இது. இவ்வளோ ஒரு பிரைட்டன் ஆயிருக்கு பாருங்க ஸ்கின்னு. ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to my channel. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட சேனலில் இந்த மாதிரி சூப்பரான ஸ்கின் கேர் ரிலேட்டட் வீடியோஸ் வரும். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய ஸ்கின் கேரில் ஆர்வம் இருக்குது, நிறைய ஹோம் ரெமடிஸ் வந்து ட்ரை பண்ணுவீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பராக நம்மளோட ஃபுல் பாடியை வந்து ஈவன் டோனாக சன் டேனை ரிமூவ் பண்ணி நம்மளோட ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்காக ஒரு மேஜிக்கலான ஒரு பேக் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். சன் டேனை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு பேக் இது. ஸோ கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நிறைய பேர் சொல்கிறீங்க, அக்கா எனக்கு நெக் மட்டும் டார்க்காக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து டார்க் நெக் ப்ராப்ளம்ஸ்க்குமே வந்து நீங்கள் இந்த பேக் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ண பண்ண ஜஸ்ட் வந்து ஒரு 10 டேஸ்லேயே வந்து உங்களால் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ ரெகுலராக இந்த பேக் வந்து நீங்கள் ட்ரை பண்ண பண்ண கண்டிப்பாக சன் டேன் வந்து ரிமூவ் ஆயிரும். அண்ட் வந்து உங்களோட ஸ்கின் வந்து பிரைட்டனாக ஈவனாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சிடலாம். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வந்து பண்ணணும், ஹை ஃப்ளேமில் வந்து வைக்க வேண்டாம். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த கலர் வந்து இந்த மஞ்சளோட கலர் வந்து ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரோஸ்டட் டர்மரிக்கில் வந்து நிறைய பவர்ஃபுல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, பவர்ஃபுல் Skin BRIGHTENING properties இருக்குது. ஓகேங்களா? உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், டார்க் ஸ்பாட்ஸை ரிமூவ் பண்ணி கொடுக்கும், ஸ்கின் வந்து ஈவனாக இருக்கும், டேனிங்கை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால டர்மரிக்கை வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த டர்மரிக்கை நல்லா சூடு ஆற வச்சுருங்க. ஸோ இதுதான் வந்து மெயினான இன்க்ரீடியண்ட்டே இந்த ஃபேஸ் பேக்கில். இப்போ வந்து ஒரு பொட்டேட்டோ எடுத்துக்கலாம். ஸோ ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணாமல் கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு ஜூஸ் அடித்து எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பொட்டேட்டோ பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், ஸ்கின்னை வந்து நேச்சுரலாக வந்து ப்ளீச் பண்ணி கொடுக்கும், dark spots, black marks, பிக்மெண்டேஷனை remove பண்ணி கொடுக்கும், சன் டேனை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்ம பொட்டேட்டோ ஜூஸை தனியாக எடுத்துக்கலாம். நீங்கள் சும்மாவே வந்து பொட்டேட்டோவை வந்து தின்னாக வந்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அப்பப்போ நம்மளோட ஃபேஸில் வந்து ரப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அதுவே வந்து சூப்பராக ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இப்போ பாருங்கள், தனியாக வந்து நம்ம பொட்டேட்டோ ஜூஸ் வந்து எடுத்தாச்சு.
இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மஞ்சள், அது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கடலை மாவு வந்து ஸ்கின்னை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும், ஆயில் செக்ரேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக பச்சை பயிறு மாவு கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இது கூட நல்லா பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பசும்பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்க வைக்காமல் வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ரா மில்க் வந்து ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி கொண்டு வாங்க. ஸோ பாலில் வந்து நிறைய லாக்டிக் ஆசிட் இருக்குது. ஸ்கின்னை வந்து எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி கொடுக்கும், டேனிங்கை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும், நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், ஸ்கின் டோனை வந்து லைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக மில்க் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் ஆக்னி இருந்துச்சுன்னா பால் வந்து ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் கடைசியாக இது கூட பொட்டேட்டோ ஜூஸையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சன்டேன் ரிமூவல் ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 3 டேஸ் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக் மார்க்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ் இதெல்லாமே ரிமூவ் பண்ணி உங்களோட ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும்.
இதை வந்து ஃபுல் பாடிக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக் வந்து எந்த பேக் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியும் உங்களோட ஸ்கின் வந்து க்ளீனாக இருக்கணும். ஸோ ஃபேஸ் வாஷோ சோப்போ போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் வந்து ஈவனாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 20 to 25 minutes வந்து நம்மளோட ஸ்கின் அப்படியே இருக்கட்டும், நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து பிளெயின் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து ஃபேஸ் பேக் வந்து வாஷ் பண்ணுறப்ப ஜஸ்ட் வந்து வாட்டரில் வந்து வாஷ் பண்ணால் போதும். நீங்கள் ஃபேஸ் வாஷோ சோப்போ போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. 20 to 25 minutes வந்து கம்ப்ளீட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். பேக் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்மளோட ஃபேஸை வந்து வெட் பண்ணிவிட்டு ஈரம் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes வந்து மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஈரம் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து மாய்ஸ்சரைசர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு பிரைட்டன் ஆகிருக்கு பாருங்கள் ஸ்கின்னு. ஸோ ஓகே, ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். சில குட்டீஸ், அவ்வளோதான், நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். என்னால் வந்து ஃபீல் பண்ண முடியுது. நல்லா இன்ஸ்டண்ட்டாக வந்து டேனிங்கை வந்து சூப்பராக வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்கு, நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. உங்களுக்கு டேனிங் ப்ராப்ளம் இல்லைனாலுமே பரவாயில்ல, நீங்கள் இந்த பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கின்னை வந்து ஈவனாக ரேடியண்ட்டாக வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. செல்லக்குட்டீஸ், இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காம நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Until take care, bye.